வணக்கம் நண்பர்களே, இன்று முப்பது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் எப்படி அமையப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேஷம், இன்று உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் தரும். வேலையிடத்தில் முன்னேற்றம், நண்பர்கள் உதவி கிடைக்கும், மன உற்சாகம் அதிகரிக்கும். ரிஷபம், குடும்பத்தில் இனிய சூழல் உருவாகும். செலவுகள் அதிகரித்தாலும் திருப்தி தரும். பெண்கள் ஆதரவு கிடைக்கும். மிதுனம், பேச்சுத்திறனால் சாதிக்க முடியும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். தொழில் விஷயங்களில் முன்னேற்றம். கடகம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அமைதியாக இருந்தால் பிரச்சினை தீரும். சிம்மம், உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூக மதிப்பு உயரும். புதிய பொறுப்புகள் வரலாம். கன்னி, வேலை பளு இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி. பண விஷயங்களில் கவனம் தேவை. துலாம், உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமண விஷயங்களில் நல்ல செய்தி வரும். விருச்சிகம், எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ரகசிய விஷயங்களில் கவனம் தேவை. பொறுமை அவசியம். தனுசு, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி மற்றும் பயணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகும். மகரம், உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம், புதுமையான யோசனைகள் செயல்படும். தொழிலில் முன்னேற்றம். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். மீனம், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வழிபாடு மன அமைதி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இன்றைய பரிகாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிற உடை. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம மந்திரம் பதினொன்று முறை செல்வம் மற்றும் குடும்ப நலம் அதிகரிக்கும். முப்பது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்பு, பொறுமை மற்றும் நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஆ ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.